யாரடி நீ மோகினி படத்து மூலயமா கோலிவுட்ல கால் பதிச்சவங்க நடிகை சரண்யா மோகன். அதுக்கப்புறமா இவங்க வெண்ணிலா கபடி குழு, அழகர் சாமியின் குதிரை, வேலாயுதம்னு பல திரைப்படங்கள்ல இவங்க நடித்தாங்க. சரண்யா சில வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தை கூட பிறந்துடுச்சு. இவங்களே பல தடவை நான் சின்ன பொண்ணு இல்லைங்க அப்படின்ட்டு ஜாலியாக சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் இவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருது. இதில் சரண்யா மிகவும் வயசானவங்க போல தெரியுறாங்க. இதை பார்த்து அவங்களுடைய ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.